வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுய இன்பம் பண்ணி கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சிறு வயசில் அறியாமல் நான் நிறைய சுய இன்பம் பண்ணதுனால இப்போ திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. மீறி விருப்பத்தன்மை வந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே என்ஜாய் பண்ணவே முடியல. இதனால் வந்து எனக்கும் என் மனைவிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகுதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் எல்லா இடமும் மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க, ஒரு யூஸும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மாத்திரை. இந்த மூலிகை மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா கோல்டுன்னு சொல்லுவோம். இந்த மூலிகை மாத்திரை தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணி கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே விந்து வந்து தாக்கு பிடிக்கல, தானாக வெளியேறிடுது, வெளியேறின அடுத்த நிமிஷமே பிறப்புறுப்பு வந்து தொகண்டு போகுது அப்படின்றவங்க தாராளமாக இதை வந்து பயன்படுத்தி பலனடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் இது இன்னும் யாருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவை சுயன்பம் பண்ணதுனால இப்போ கொஞ்சம் கூட அந்த உறுப்பு சைஸுக்கு இல்லை, ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாகிடுச்சு, இருக்கிற இடமே தெரியல, கொஞ்சம் கூட விருப்பத்தன்மைன்றது வரவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சுத்தமாக கடுவளவு கூட விருப்பத்தன்மை வரலங்க. அது எதுக்கு தான் இருக்குன்னே தெரியல. அந்த அளவுக்கு நான் வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன். இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இது அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பித்தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்துங்க பயன்படுத்திங்கன்னா போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு எரெக்ஷன் இருக்கும், நல்ல டைமிங் இருக்கும், மெயின் விருப்பத்தன்மை சூப்பராக இருக்குங்க. அருமையான விருப்பத்தன்மை கிடைக்கும். அதேமாதிரி நல்ல ஒரு டைமிங் டியூரேஷனும் கிடைக்கும். அந்தளவுக்கு இது அற்புதமான அருமருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பித்தர நண்பர்களே. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுப்பித்தரேன். நல்ல ரிசல்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பித்தரேன் நண்பர்களே. நல்ல அருமையான ஒரு ப்ராடக்ட்டு, நல்ல ரிசல்ட் இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும்.